வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நடைமுறையானது கவர்மெண்ட் பே. மக்களுக்கு வெளியான நற்செய்தி. நாட்டின் பல இடங்களில் இன்று பலத்த மழை. மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தண்டப்பணத்தால் பிரிந்த உயிர். தமிழர் பகுதியில் சம்பவம். மனைவி மகளை மண்வெட்டியால் தாக்கிவிட்டு தந்தை எடுத்த விபரீத முடிவு. பெறுமதி சேர் வரி சட்ட மூலத்தை சான்றுரைப்படுத்தினார் சபாநாயகர். இனி விரிவான செய்திகள். அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கான ஏப்ரல் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் பதினேழு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒரு பயனாளிகளின் கணக்குகளுக்கு பன்னிரண்டு புள்ளி ஆறு மூன்று பில்லியன் பணம் மாற்றப்படும். குறித்த பயனாளி குடும்பங்களில் வசிக்கும் எழுபது வயதை கடந்த ஐந்து லட்சத்து எண்பதனாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு நபர்களுக்காக ரூபாய் பில்லியன் ரெண்டு புள்ளி ஒன்பது மொத்த தொகை வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். மேலும் வயது வந்தோருக்கான மாதாந்த கொடுப்பனவு இந்த மாதத்திலிருந்து ரூபாய் மூவாயிரத்தில் இருந்து ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கை காவல்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக கவர்மெண்ட் பே செயலி மூலம் போக்குவரத்து விதிமீறல்களுக்கான உடனடி அபராதங்களை நிகழ்நிலையில் செலுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட முறை இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன்படி குருநாகல், தொரட்டியாவ, மெல்ஸ்ரிப்ர, கொக்கரெல்ல, கலேவல, தம்புள்ள, மட்டுகம, மரதன் கடவல, கெக்கிராவ, திரப்பன, கவரக்குளம் மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களில் உள்ள வீதிகளை உள்ளடக்கிய வகையில் இந்த முன்னோடி திட்டம் இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. தற்போதைய முறை என்னவென்றால், ஓட்டுநர்கள் செய்யும் போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறை அதிகாரிகள் விதிக்கும் அபராதங்களை தபால் நிலையங்களுக்கு எடுத்துச் சென்று பணம் செலுத்தி பின்னர் அபராதத்தை காவல் நிலையத்திற்கு திருப்பி அனுப்பி ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதாகும். இருப்பினும் அபராதம் கவர்மெண்ட் பே விண்ணப்பம் மூலம் நிகழ்நிலையில் செலுத்தப்பட்டு போக்குவரத்து அதிகாரிகளுக்கு குறுஞ்செய்தி மூலம் உறுதிப்படுத்தப்படுவதால் ஓட்டுநர் உரிமம் அதே நேரத்தில் வெளியிடப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் திறமையான சேவையை வழங்குகிறது.
இதன் மூலம் இந்த முன்னோடி திட்டத்தில் எதிர்கொள்ளும் சிரமங்கள் மற்றும் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்த பிறகு நாடு முழுவதும் செயற்படுத்த இலங்கை காவல்துறை எதிர்பார்த்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம், மாத்தளை மற்றும் மன்னார் மாவட்டங்களில் பல முறை மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் இன்று காலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் பத்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் பலத்த காற்று வீசக்கூடும். அதே நேரம் முப்பது தொடக்கம் நாற்பது மைல் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையில் இந்த நாட்களில் சூரியன் வடக்கு நோக்கி நகர்ந்து வருவதால் இன்று இலங்கைக்கு அருகில் உள்ள அட்ச ரேகைகளில் அது நேரடியாக மேலுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பனிரெண்டு பதினொன்று மணியளவில் மணிகமுவ, ரம்பேவ, கஹட்டஹஸ்திகிலிய, எத்தலவத்துணவெவ மற்றும் மூதூர் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சத்தை அடையும். கசிப்பு வியாபாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்த முடியாத ஆண் ஒருவர் வாழைச்சேனை நாசிவன் தீவு ஆற்றில் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் சடலமாக நேற்று இரவு மீட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். முறக்கொட்டாஞ்சேனை சேமன் வீதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையின் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது பற்றி தெரிய வருவதாவது, குறித்த நபர் கசிப்பு வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்திவெளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றில் ஆஜராகுமாறு அவரை பிணையில் விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றில் தண்டப்பணம் செலுத்துவதற்கு பணத்தேவை ஏற்பட்டதை அடுத்து மகளிடம் முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை கோரியுள்ள நிலையில் அவரிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லாததை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை வீட்டை விட்டு வெளியேறியவர் வீடு திரும்பாத நிலையில் அவரை உறவினர்கள் தேடி வந்துள்ளனர் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நாசிவன் தீவு ஆற்றில் சடலம் ஒன்று நீரில் மூழ்கிய நிலையில் இருப்பதாக பொதுமக்களுக்கு போலீசாருக்கு அறிவித்த நிலையில் குறித்த சடலத்தை சம்பவ தினமான நேற்று இரவு பத்து மணிக்கு மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தந்தையொருவர் தனது மனைவி மற்றும் மகளை மண்வெட்டியால் தாக்கி காயப்படுத்திவிட்டு தனது உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் கேகாலையில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் தெதிகம மெனிக்கடவர பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையாவார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உயிரிழந்த தந்தை நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் வீட்டிலுள்ள அறையொன்றில் உறங்கிக் கொண்டிருந்த மனைவி மற்றும் மகளை மண்வெட்டியால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இரண்டாவது அறையில் உறங்கிக் கொண்டிருந்த மற்றுமொரு மகள் சத்தத்தை கேட்டு உடனடியாக தனது குழந்தையுடன் அயல் வீட்டிற்குள் ஓடிச் சென்று அங்கிருந்தவர்களிடம் உதவி கோரியுள்ளனர். இதனையடுத்து அயல் வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் இணைந்து காயமடைந்த மனைவி மற்றும் மகளை பல்லேகம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். பின்னர் காயமடைந்த மனைவி மற்றும் மகள் மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எழுபத்தி இரண்டு வயதுடைய மனைவியும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மகளுமே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து தந்தை தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெறுமதி சேர் வரி திருத்த சட்ட மூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று வெள்ளிக்கிழமை தனது கையொப்பத்தையிட்டு சான்றுரைப்படுத்தினார். பெறுமதி சேர் வரி சட்ட மூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் குழு நிலையில் சட்டமூலம் ஆராயப்பட்டு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து வாக்கெடுப்பு இன்றி இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் திகதி முதலாவது மதிப்பீட்டுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கமைய இந்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நான்காம் இலக்க பெறுமதி சேர் வரி சட்டமாக அமுலுக்கு வரும். இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன்.
தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நன்றி. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நடைமுறையானது கவர்மெண்ட் பே. மக்களுக்கு வெளியான நற்செய்தி. நாட்டின் பல இடங்களில் இன்று பலத்த மழை. மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தண்டப்பணத்தால் பிரிந்த உயிர். தமிழர் பகுதியில் சம்பவம். மனைவி மகளை மண்வெட்டியால் தாக்கிவிட்டு தந்தை எடுத்த விபரீத முடிவு. பெறுமதி சேர் வரி சட்ட மூலத்தை சான்றுரைப்படுத்தினார் சபாநாயகர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.